அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பல்வேறு முக்கியமான வீடியோக்கள் தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான அந்த கல்வி தகுதி உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அது யாருக்கு பொருத்தமாக இருக்குமோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வெளியான ஒரு வேலைவாய்ப்பு தான் சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட்லேருந்து வெளியாக இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவில் அப்படிங்கக்கூடிய ஒரு போஸ்ட்டுக்கு தான் வந்து வெளியாக இருக்குது. அசிஸ்டன்ட் மேனேஜர் சிவில் மொத்தம் 8 போஸ்ட் இருக்குது. பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு. ஸோ மாத சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அதாவது இது 2 இயர்ஸ் தான் ஒர்க்கு, அதுக்கு மேலே வந்து அது கண்டினியூ ஆகிற பொறுத்து இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 62,000 வந்து இதுக்கு மந்த்லி இன்கம்மாக கொடுக்குறாங்க. இது வந்து ஒப்பந்த அடிப்படையிலான ஊதியம் தான், கன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க, பே லெவல்லாம் கிடையாது. என்ன ஊதியமோ அதை வாங்கிக்கலாம், அவ்வளோதான். ஸோ 8 வேக்கண்ட் இருக்குது. அது என்ன அப்படின்னா இந்த 8 வேக்கண்ட்டுமே இது முழுக்க முழுக்க உமன்ஸ் கேண்டிடேட்டுக்கு தான் இது அதிகமான வாய்ப்பு இருக்குது இந்த போஸ்ட். ஓகேங்களா? அதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு 30 ஏஜுக்கு உள்ளே இருக்கணும். ஸோ சென்னை மெட்ரோ ரயிலில் இந்த அசிஸ்டன்ட் மேனேஜர் சிவில் போஸ்ட்டுக்கு பிஇ பிடெக் கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். 2 வருஷம் வந்து போஸ்ட் குவாலிஃபிகேஷன் அனுபவம் இருக்கணும். எங்கே அப்படின்னா இந்த construction of major bridges, highways, railway, metro ரயிலில் ஒர்க் பண்ண அனுபவம் இருக்கணும், அவ்வளோதான். ஸோ எப்படி எடுப்பாங்க அப்படின்னா இந்த வேலைக்கு 2 ஸ்டெப்பு இருக்குது. ஒன்று வந்து இன்டர்வியூ, அப்புறம் வந்து அடுத்து இன்டர்வியூ முடிஞ்ச பிறகு நம்மளுடைய ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் பார்ப்பாங்க, அதாவது மெடிக்கல் எப்படி இருக்குன்னு செக் பண்ணுவாங்க. இது முடிஞ்ச பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த இதில் வந்து நம்மளை இதுக்கு இது பண்ணுவாங்க. ஸோ ஃபேக்ட்ஸில் knowledge, skills, comprehension, attitude, aptitude and physical fitness. ஓகேங்களா? இது எல்லாமே என்ன பண்ணுவாங்க, இது பண்ணி தான் அவங்க வந்து அந்த 2 இதை வந்து கன்வெர்ட் பண்ணுறாங்க. ஸோ மற்றபடி இதில் எந்த இதுவும் கிடையாது. ஸோ அப்ளை பண்ண விருப்பம் உள்ளவங்க 300 ரூபா கட்டி அப்ளை பண்ணிக்கிறலாம். எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ இதுதான் என்னுடைய டீட்டெயில். பீரியட் 2 இயர்ஸ் தானே ஒர்க்கு, அதுக்கு மேலே கண்டிப்பாக எந்த ஒரு ஒர்க்குமே அவங்க சொல்கிற பீரியடில் முடியாது, தள்ளி தான் போகும். ஸோ அப்ளை பண்ணவங்க முழுக்க முழுக்க ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அந்த ஆன்லைனில் அப்ளை பண்ணுற லிங்க் இந்த கீழே இருக்கு பாருங்கள், careers.chennai metro ரயிலில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்க போட்டிருப்பாங்க, என்னென்ன எப்படி பண்ணணும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ 10/2 தான் லாஸ்ட் டேட்டு. ஸோ அடுத்த மாதம் 10ஆம் தேதி தான் லாஸ்ட் டேட்டு. ஸோ விருப்பம் உள்ளவங்க தயவுசெய்து அப்ளை பண்ணுங்கள். இல்லை எப்படி என்னென்ன பண்ணணும், இதெல்லாம் எவ்வளோ என்ன சைஸுக்கு ஃபோட்டோ அப்லோட் பண்ணணும், அப்புறம் வந்து நம்மளுடைய மார்க் ஷீட்டெல்லாம் எப்படி அப்ளை பண்ணணும் போட்டிருப்பாங்க. ஸோ இதுதான் என்னுடைய detail. So assistant manager civil உமனுக்கான ஒரு பணியிடம். ஸோ சிவில் இன்ஜினியரிங் முடித்த பெண்கள் இதை அப்ளை பண்ணுங்கள். அனுபவம் இருக்கோ இல்லையோ அப்ளை பண்ணுங்கள். நமக்கு ஒரு அனுபவமாக இருக்கும் இல்லையா? வேலை வாய்ப்பு அந்த என்ட்ரி எப்படி நம்ம ஸ்பேஸ் பண்ணுறது அப்படின்னு ஒரு அனுபவமாக இருக்கும். ஸோ அதனால் போயிட்டு வாங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.